Hi, hello, welcome to Chander's Kitchen. இன்னைக்கு ஒரு
நண்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு நண்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பும் எண்ணெயும் தேவைக்கேற்ப. இந்த மசாலாக்கு அரைக்கிறதுக்கு வேண்டியானது இங்கே எடுத்து வச்சுருக்கேன்.
மூணு.
டேபிள் ஸ்பூன் தேங்காய், திருவின தேங்காய், ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம், கிரைண்ட் பண்ணி. அப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். நம்ம இங்கே கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுங்க, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. கடாய் காஞ்சிடுச்சு, ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடுகு ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சிருச்சு கடுகு. இப்போ இந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நான் இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன் விழுதா. தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு. நல்லா ஆனியன் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சத்தூளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள், இதுலேயே தனியாகவும் இருக்குது. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தேங்காய் விழுது, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
சால்ட் செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொதி நல்லா கொஞ்சம் சலசலன்னு கொதித்தோடனே லிட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வருது. இப்போ லிட் போட்டுட்டு குறைச்சி வச்சிடலாம். குக் ஆகட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கலரிட்டு திருப்பி மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. அந்த ஷெல்ஸும் பிங்க் ஆயிடுச்சு. அந்த கிராபோட ஷெல்ஸும் நல்லா குக் ஆயிடுச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டிஷ் பண்ணிக்கலாம். Crab gravy ready. Try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.